கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் துதியும் ஸ்தோத்திரமும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. அவர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர். இப்பொழுதும் இந்த பத்தாம் மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை காந்தி ஜெயந்தி. இந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாடலாமே. இப்ப நாம கொண்டாட பிறந்தவர்கள். நம்முடைய நாட்கள்ல கர்த்தர் செய்து செய்கிற செய்து வருகிற செய்கிற செய்து வருகிற மகத்துவமான காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு, பிரதான தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார். நீங்கள் பணமின்றி மீட்கப்படுவீர்கள். இப்ப ஒரு மூன்று விதமான மீட்புகளை குறித்து நாம் அறிந்து கொள்வோம், அனுபவிப்போம், அதை மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். அறிந்து கொள்ளுவோம், அனுபவிப்போம், மற்றவர்களுக்கு அறிவிப்போம். இதான் நம்முடைய கான்செப்டா இருக்கு. இதான் நம்முடைய லக்கு, லட்சியம், நோக்கம் எல்லாமே தான். நல்லா கவனிங்க. கர்த்தர் ஆபிரகாமோடு கூட பேசினார். என்ன பேசினார்னா, உன் ஜனங்கள் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள். நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள். பின்பு நான் உங்களை என்ன செய்வேன்? மீட்பேன். எப்படி மீட்பேன்னா இரத்தத்தினால மீட்பேன்னார். நல்லா கவனிங்க. ஒவ்வொரு மீட்புக்கு இடையில ஒரு பெரிய காரியம் இருக்கிறது. இதை தேவன் வந்து ஆபிரகாமோடு சொன்னார். சொன்னாரு சொன்ன கேட்ட நபர் மரித்து போனார். அதுக்கு பின்பு தன் தலைமுறையில் வருகிற இரண்டாம் தலைமுறை போய்விடுகிறது, மூன்றாம் தலைமுறை போய்விடுகிறது, நாலாம் தலைமுறையில் கர்த்தர் இறங்கி வருகிறார். தேவன் ஒரு வாக்கு தத்தம் கொடுத்தால் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும். பின்பு வந்து அவளை விடுதலை ஆக்குகிறார், மீட்கிறார். மோசே என்கிற ஒரு ரட்சகனை கொண்டு இதை செய்கிறார். சரிங்களா? இது நாம் எல்லாருக்கும் அறிந்த சத்தியம். ஆனால் அமெரிக்க நாட்டிலே ஜனங்களை, மனிதர்களை சந்தையிலே வைத்து அவர்களை விற்ப கொடுத்து வாங்குவார்கள். கொடுமையிலும் பெரிய கொடுமைங்க. கருப்பின மக்கள் ரொம்ப உபத்திரவப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அடிமையாக்கப்பட்டாங்க, சிறையிருப்பில் இருந்தாங்க. அதை வாங்கி சந்தையில் கொண்டு விற்பாங்க பாருங்க. அவனுடைய திராணிக்கு தக்க ரேட்டு, பலமுள்ளவனுக்கு ஒரு ரேட்டு, பலனற்றவனுக்கு ஒரு ரேட்டு, எல்லாரும் அடிமையாய் விற்கப்பட்டாங்க.
இது ஆபிரகாம் லிங்கனுக்கு மிகவும் ஒரு பெரிய மன வருத்தத்தை உண்டாக்கியது. காரணம் என்னன்னு கேட்டா, கர்த்தர் ஆபிரகாமை எப்படி எழுப்பினாரோ, கர்த்தர் எப்படி மோசே எழுப்பினாரோ, கர்த்தர் எப்படி யோசுவா எழுப்பினாரோ, அப்படியே கர்த்தர் ஆபிரகாம் லிங்கனை கர்த்தர் எழுப்பினார். ஆபிரகாம் லிங்கனை கர்த்தர் எழுப்பினார். அந்த எழுப்பின அந்த விஷயம்தான் பெரிய காரியங்க. அது ஒரு தரிசனங்க, அது ஒரு தரிசனம். ஆபிரகாம் லிங்கன் சாதாரண ஒரு எளிமையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் தான். ஆனா வேதம் அது அதனுடைய அதன் பின்னணி என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய பையன் தான் பின்னணி சரித்திரம் சொல்லுது. ஆனால் அந்த மனுஷனை கர்த்தர் அமெரிக்கா நாட்டின் ஜனாதிபதியாய் ஆக்குவதற்கு என்ன காரணம் தெரியுமா? இவர் ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட பேசுறார், ஆண்டவரே, நிறைய காரியங்களை நான் தோற்று போனேன், நிறைய காரியங்களை தோற்று போனேன். ஆனா இப்போ எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க தரணும். என்னை இந்த அமெரிக்கா நாட்டினுடைய ஜனாதிபதியாய் பிரசிடண்டாய் நீர் மாற்றுவீரானால், நல்லா கவனிக்கணும், மிக முக்கியமான விஷயம், மாற்றுவீரானால், அமெரிக்க நாட்டு ஜனாதிபதி ஆக்குவீரானால் நான் ஒரு காரியத்தை செய்வேன் ஆண்டவரே. ஒரு பொருத்தனை பாருங்களேன், என்ன அப்படின்னா, இந்த நாட்டிலே கற்பின மக்களை விற்பதும் விலைக்கு வாங்குவதுமான இருக்கக்கூடிய அந்த அடிமைத்தனத்தினுடைய நுகத்தை உடைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர்ட்ட ஒரு பொருத்தனை பண்ணாரு. கர்த்தர் ஆபிரகாம் லிங்கனுடைய ஜெபத்தை சத்தத்தை கேட்டார் கேட்டார். அடிமைத்தன மக்களை விடுதலையாக்குவதற்காக இவர் பிரசிடென்ட் ஆகி முதல் முதல் ஏற்றப்பட்ட சட்டம் மனிதனை வாங்குவது விற்பது கூடாது என்று சொல்லி ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டம் சிலருடைய வாழ்க்கையில போச்சு, சிலருடைய வாழ்க்கையில போச்சு. சிலருடைய வாழ்க்கையில போனதுனால அவங்க அடிமைத்தனத்திலிருந்து வெளியே போனாங்க. சிலருடைய வாழ்க்கைக்குள்ள என்ன போச்சுன்னா அந்த சட்டம் போச்சு, இத்தனை காலம் வாழ்ந்தாச்சு, இனி மிஞ்சமும் அப்படி வாழ்ந்துட்டு போயிருவோம் நாங்க. ஒரு சிலருக்கு அது போய் சேரவே இல்லை. மூன்று காரியத்தை கவனிக்கணும் பாருங்க. ஒன்று, கேட்டாங்க, விடுதலையாக்கப்பட்டாங்க. ஒன்னு ஒன்று கேட்டு அப்படியே உட்கார்ந்துட்டாங்க, இனி நமக்கு எதுக்கு இவ்வளவு காலம் இருந்துட்டோம், இனி அப்படி இருந்து இறந்து போயிட வேண்டியதான். இன்னொரு சந்ததிக்கு இன்னொரு அவங்க அதே கருப்பின மக்களுக்கு அது போய் சேரவே இல்லை. ஒரு நாள் ஆபிரகாம் லிங்கனை சுட்டு கொன்று விட்டார்கள். அப்போ ஒரு தாய் தன் மகளை பார்த்து, ஊர்வலத்தில் போகக்கூடியவர்களை பார்த்து மகள் கேட்கிறாம்மா, இது எப்படி, இது எந்த ஊர்வலம் என்ன அப்படின்னு கேட்டா, மகளே பார், அவர் கேட்கிறார், பார், நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்த அந்த மகான், அந்த மகான், அந்த பெரிய பரிசுத்தவான், அந்த நீதிமான் நம்மை விடுதலையாக்கி விட்டு அவர் மரணத்துக்கு போய்விட்டார். அந்த மகானை பார் என்று சொல்லி அவள் கழு அழுதாளாம். பிள்ளைகள் அழுகிறது, சவ ஊர்வலம் போகிறது.
அடிமைத்தனத்தின் நுகத்தை உடைத்த மகான் சட்டத்தை இயற்றி விட்டுதான் மக்களை விடுதலையாக்கி விட்டு தான் போனார். அல்ல நல்லா நீங்க அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனிக்கணுங்க. வரலாற்று சரித்திரம் நமக்கு கண்டிப்பா தெரியணும். வரலாறு தெரியாம இருக்கக்கூடாது. நம்ம நாட்டினுடைய வரலாறு நமக்கு தெரியணும், நம்முடைய தேசத்தினுடைய வரலாறு நமக்கு தெரியணும், உலக வரலாறு நமக்கு தெரியணும். எதுக்கு தெரியணும்? தெரிஞ்சாதானே நம்ம ஜெபிக்க முடியும். தெரிஞ்சாதான் நமக்கு ஒரு பாரம் உண்டாகும், ஒரு ஆத்ம பாரம் உண்டாகும். ஆபிரகாம் லிங்கனை பற்றி கேட்கிறீங்க, ஜான் கென்னடியை பற்றி கேட்கிறீங்க. எத்தனையோ பரிசுத்தவான்கள் நாட்டை ஆண்டு இருக்கிறாங்கல்ல. லண்டன்ல விக்டோரியா மகாராணி இல்ல, அவங்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வசனத்துக்கு வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கை மலர ஆரம்பிக்கும். மூன்றாவது ஒரு மகான் யார் அப்படின்னா, முதல்ல மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். இரண்டாவது ஆபிரகாம் லிங்கன் கருப்பின மக்களை விடுதலையாக்கி வெளியே அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார். மூன்றாவது மகாத்மா காந்தி மகான். இவர் பாருங்க, இவருடைய கொள்கை எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவையே பின்பற்றி வந்தவர். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்தவர் மகாத்மா காந்தினா உங்களுக்கு அது தெரியாதுல்ல. அவர் தனக்கு எப்பொழுதெல்லாம் வழி தெரியாமல் இருக்கிறாரோ அப்ப புதிய ஏற்பாட்டில் மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களை வாசிப்பாராம். எப்பொழுதும் வழி தெரியவில்லை, தடுமாற்றம் வரும் பொழுது அங்கே அவருக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை கொண்டுதான் அவர் பின்பற்றுவாராம். அப்படியானால் இவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின ஒரு மனிதன், ஆனா வெளியே தெரியாது. இன்னைக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, ஆனா வெளியே தெரியாது. ஏன் கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். வெளியே தெரிஞ்சிச்சுன்னா இவங்க இவங்க இவர் லீடர் என்பதை அவங்க அங்கீகரிக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால தங்களுக்குள்ளே உலக ரட்சகரை, ஆத்தும நேசரை தங்களுடைய மணவாளனாக வைத்துக்கொண்டு, தன்னுடைய ரட்சகராக வைத்துக்கொண்டு, உலக சக்கரவர்த்தியாய் வைத்துக்கொண்டு அவருடைய அடிச்சுவடை மகாத்மா காந்தி பின்பற்றினார். இன்னைக்கு காந்தி ஜெயந்தி இல்லைங்களா? ரைட், ஓகே, நல்லா கவனிக்கணும். இவர் வந்து உப்பு சத்தியாகிரகம், யுத்தம் இருக்கக்கூடாது, சண்டை இருக்கக்கூடாது, அமைதி போரை ஒன்று ஏற்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவ பாருங்க, அவர் அமைதி போர்ல தான் நடத்தினாருங்க. அவருடைய யுத்தம் எல்லாம் வானமண்டலத்தை நோக்கி, இவருடைய யுத்தம் எல்லாம் வெள்ளைக்காரை நோக்கி. ஒரே ஒரு காரியம், ஆனா கான்செப்ட் என்ன கொஞ்சம் வித்தியாசமா மாறுது. இந்தியா தேசத்துக்கு, இந்தியா நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டும், அடிமையாக வைத்திருந்த வெள்ளைக்காரர்கள் வெளியேற வேண்டும்.
எங்கள் நாடு எங்களுக்கு வேண்டும், எங்களுடைய சுதந்திரம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், எங்கள் மனைவி பிள்ளையோடு நாங்கள் சுதந்திரமாய் வாழ வேண்டும், விடுதலையாய் வாழ வேண்டும் அப்படி நின்று குரல் கொடுத்த ஒரு மனிதனுடைய குரலுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்க. தமிழ்நாடே ஒன்று சேர்ந்தது, இந்தியாவே ஒன்று சேர்ந்தது. எல்லாரும் சேர்ந்து வெள்ளைக்காரரை வெளியே கொண்டு போவதற்கு ஒரு பெரிய காரியம். நாடு சுதந்திரம் அடைய வேண்டும், நாடு விடுதலை அடைய வேண்டும், நாடு மீட்கப்பட வேண்டும். அந்த ஒரு கொள்கைக்காக எத்தனையோ பேர் ரத்த சாட்சியாய் மரித்தார்கள். எத்தனையோ பேர் ரத்த சாட்சியாய் மரித்தார்கள். ஒன்று ரெண்டல்ல, பல ரத்த சாட்சியாய் மரித்தார்கள். கடைசியாக வெள்ளையர்கள் வெளியேறினார்கள், அடிமைத்தனம் முடிக்கப்பட்டுச்சு. ஆனால் நாடு பிரிப்பதிலே வந்த பிரச்சனையினால மகாத்மா காந்தியை ராம் கோட்சே என்கிற ஒரு மனிதன் சுட்டுக் கொன்றார். இயேசு கிறிஸ்து மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக தன் ஜீவன் இரத்தத்தை சிந்தி அவர் மீட்டார். மகாத்மா காந்தி மீட்டார், ஆபிரகாம் லிங்கன் மீட்டார். எவ்வளவு அருமையான ஒரு காரியம் பாருங்க. அறியாத ஜனங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். நாட்டு பற்றுடையவா மாற வேண்டும். தேசப்பற்று வேணும். தேவன் நமக்கு அதை தருவாராக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான இந்த மாதம் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி நாட்கள்ல நீர் மகாத்மாவை எழுப்பின காரியம், நீர் ஆபிரகாம் லிங்கனை எழுப்பின காரியம், நீர் மோசே எழுப்பின காரியம் எல்லாம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக, அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்காக. இந்த மீட்கப்பட்ட வாழ்க்கை, மீட்கப்பட்ட கூட்டங்கள் எல்லாம் மகிழ்ந்திருக்கத்தக்கதாக செய்த இந்த காரியத்துக்காக உமக்கு நன்றி. நீர் எழுப்பாமல் ஒருவரும் எழும்ப முடியாது ஆண்டவரே. நீர் எழுப்பி அவரவர்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கு, அதை செய்து முடித்து இளைப்பாறிக் கொண்டிருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் அதை நினைக்கிறோம். காந்தி ஜெயந்தி நாங்கள் நினைக்கிறோம். அவர் பிறந்ததை குறித்து நினைக்கிறோம், அவர் இறந்ததை குறித்து நினைக்கிறோம், அவர் நாட்டுக்காய் செய்த தியாகத்தை நினைக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எழுப்பின பாத்திரங்களுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நாட்டுப்பற்று உண்டாகட்டும், தேசப்பற்று உண்டாகட்டும், தேவ சித்தத்துக்கு தங்களை அர்ப்பணிக்கட்டும். தொடர்ந்தோட உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.